தொடர்ந்து சவுக்கு சங்கரை டார்கெட் பண்றாங்களே, என்ன காரணம் சார்?
கஞ்சா வைத்திருந்தார், அந்த கேஸ் இருக்கு, அதனால குண்டாஸ் போட்டாஸ் அப்படின்னு சொன்னா, அப்போ இது வரைக்கும் கஞ்சா கேஸ்ல மாட்டின எத்தனை பேர் மேல குண்டாஸ் போட்டுக்கிறாங்க? அவதூறு அப்படின்னா கரெக்ட், அவதூறு கேஸ் நடத்துங்க. நடத்திட்டு உங்க பக்கம் நியாயம் இருக்கின்றது பாரு சார், இது மாதிரி பெண் காவலர்களை பத்தி இது மாதிரி பேசியிருக்கார் சார் அப்படின்னா தண்டனை வாங்கி கொடுங்க.
சவுக்கு சங்கரை ஹீரோவாக மாற்ற முயற்சி செய்கிறது திமுக நம்ம நினைச்சுக்கலாம்.
ஆயிட்டார் அவரு, இதுக்கு மேல என்ன ஆவறது?
ஓகே.
ஆயிட்டாரு அவரு. சொல்ல போனா அவர் வந்து திமுகவுக்கு நன்றி சொல்லணும் வெளில வந்த பிறகு. அட்டக்கத்தி எடுத்துட்டு நிழலோட சண்டை போடுற மாதிரி. இந்த அட்டக்கத்தின்னு சும்மா சொன்னே தவிர அவர் படம் எடுத்தாருனதுக்காக நான் சொல்லலை. எங்க நமது குரல் ஒலிக்க வேண்டுமோ அங்க ஒலிக்கணுங்க. இந்த பேப்பருக்கு போட நீங்க சண்டை போட்டுனுக்கிறீங்க. இப்ப இந்த வழுதலம்பேடுல கோயிலுக்குள்ள விட மாட்டேன் நாங்க, இதுக்கு குரல் கொடுக்கணுமா வேணாமா? எனக்கு அது பதில் சொல்லுங்க. மாமன்னன் படத்துல பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து அவர் வீட்டுல பன்றி வளர்ப்பார். இப்போ மாடு வளர்க்குறோம்னா பாலுக்காக வளர்க்கலாம், அதுக்கப்புறம் அந்த காளை மாடு வந்து வயல் வேலைக்காக வளர்க்கலாம். அதே மாதிரி ஆடு அப்படின்றது வந்து ஆட்டுப்பால் கிராமங்கள்ல சாப்பிட்றாங்க, அது குட்டி போடும். இந்த ஆடு மூலமா குட்டி வளர்த்து குட்டி பெருசாகி வளர்க்கலாம், அது விற்கலாம், காசு பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா பன்றியை நீங்க எதுக்காக வளர்க்குறீங்க?
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் நம்முடைய jambavan arun சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபாகர்.
நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் மற்றும் சாட்டை துரைமுருகன் ரெண்டு பேரும் மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பா ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பி திரு வருண்குமார் அவருடைய அந்த மனுவின் பேர்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. குற்றம் சாட்டியிருக்கார் சீமான் மேலேயும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேலேயும். தொடர்ந்து இந்த மாதிரி எதிர்த்து பேசுறவங்க, திமுகவை எதிர்க்கிறவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுவதாக சமூக ஊடகங்கள்ல பேசப்படுகிறது. இந்த வழக்கு பதிவு எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, எதிர்த்து பேசுவது அப்படின்றது ஒண்ணு, எக்கு தப்பா பேசுறது அப்படின்றது ஒண்ணு. இப்போ திமுக ஊழல் செய்கிறது அப்படின்னு சொன்னா இது அரசியல் ரீதியான எதிர்ப்பு, ரைட்டுங்களா? அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஊழல் செய்கிறது அப்படின்னா அதுக்கு ஆதாரம் எங்க அப்படின்னு தான் நான் தேடுவேன். ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் இது பார் இது ஊழல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லாட்டா நான் திமுக ஊழல் செய்து இல்லை அதிமுக ஊழல் செய்து அப்படின்ற வார்த்தையெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு வந்து எதுவாக இருந்தாலும் பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆதாரம் வேணும், அதை வந்து நான் வெரிஃபை பண்ணிட்டு தான் பேசுவேன். ஆனால் அதை விட்டுட்டு இவர் அதை பண்ணார் இதை பண்ணார் இப்படின்றதுலேருந்து ஆரம்பிச்சு தனிப்பட்ட முறையான தாக்குதல்கள் அந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. அண்ட் சட்டத்தின் பார்வையிலும் அது தவறு தான். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த சமூக ஊடகங்கள் வந்துச்சு, யார் ஒன்றா எது ஒன்றா பேசலாம் அப்படின்னு ஆன பிறகு எது ஒன்றா பேசலான்னு போது அப்போ பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்க தான் செய்வாங்க. போயிட்டு ஏன் ஏன் இந்த மாதிரி எக்குத்தப்பா பேசினேன் அப்படின்னு பதில் சொல்லிட்டு தான் ஆகணும். நீங்களே வந்து ஒரு பதவியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது பேசினாலும் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. இப்போ கூட யாரோ ஒருத்தர் பேசினார், அதை எம்ஜிஆரோட போச்சு, எம்ஜிஆர் அது ஏதோ சொன்னார், மந்திரி அவர் சொல்லலாம், நீங்களும் நானும் சொல்ல முடியுமா?
ம்
அது மாதிரி நீங்க பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு பேசணுங்க. நமக்கு வந்து டக் டக் டக்குன்னு அடிக்கிறதுக்கு ஒண்ணு கிடைக்குது அப்படின்னு அவர் என்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் பொதுவில் சொல்றேன் நான், புரியுதுங்களா? அப்போ அந்த நாகரிகம் அப்படின்றது வேணும் சார். அப்ப அவன் பேசுறானே சார், இவன் பேசுறானே சார், இதோ அந்த மந்திரியே பேசுறாரு சார் அப்படின்னு சொன்னா கரெக்டு. நீ ஹெல்மெட் போல அப்படின்னு போய் ஹெல்மெட் போடலன்னு பிடிச்சாங்கன்னா சார் இந்த பாருங்க சார் அவன் ஹெல்மெட் போடாம போறானா, அது அவன் நாளைக்கு மாட்டுவான். முதல்ல நீ வந்து பையனை கட்டு, இதானே சொல்றான். அந்த மாதிரி அவங்க ஒரு நாளைக்கு எதிர்கட்சி ஆன பிறகு அப்போ ஆளுங்கட்சி அவங்க மேல நடவடிக்கை எடுத்தா அவங்க பதில் சொல்லிட்டு போறாங்க. இன்னைக்கு நீ மாட்டியிருக்க, நீ பண்ணது சரியா தப்பான்னா நாம டிஃபெண்ட் பண்ணணும், அவ்வளவுதாங்க. ஸோ அந்த பொது வெளியில் நாகரிகம் அப்படின்றது வந்து நான் ரொம்ப முக்கியமா பார்க்குறேன். அண்ட் ஒரு அதிகாரி அப்படின்னும் போது அவரும் அவர் மனைவி கூட அதிகாரி போல இருக்கு.
அவங்களும் எஸ்பியா இருக்காங்க.
ஆமா, ஸோ தரக்குறைவா பேசுறாங்கிறது நிச்சயம் யாராக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வாங்க. அது வந்து நியாயமான பேச்சா இல்லையா அப்படின்றத வந்து கோர்ட்ல அவங்க நிரூபிக்கட்டும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் I would like to mention here என்னன்னா, இந்த மாதிரி அவதூறு அப்படின்னும் போது கரெக்டு, சில பேர் ஐடி வந்து ஒரிஜினலாகவே ஃபோட்டோலாம் போட்டு நான் தான் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம். சில பேர் வந்து குட்டியான முள்ள என்னது முள்ளமன்றி அப்படின்னு வச்சிருக்கலாம். அப்போ நீங்கள் தான் உங்கள் பேர் போட்டு நீங்கள் ஒரு ஐடி வச்சிருக்கீங்க, நான் இன்னார் அப்படின்னு உங்கள் பயோவில் போட்டிருக்கீங்கன்னும் போது நீங்கள் இதே ஒன்று பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் ரைட், அவதூறு கேஸ் போடுங்க, கோர்ட்டில் வழக்கு நடக்கட்டும். ஆனால் தேவையில்லாமல் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறது, அந்த பெயில் கொடுக்காம இருப்பது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். பல தீர்ப்புகள் அதான் சொல்லியிருக்காங்க கோர்ட்லன்னு வச்சுக்கோங்களேன். அவதூறுனா நீங்கள் கேஸ் போடுங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் போகிறது அப்படின்ற ஆர்குமெண்ட் வந்திருக்கு. அப்போது கரெக்ட், இப்போது நம்ம கார்த்தி சிதம்பரம் அவர் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக ஒன்று பேசியிருந்தாருங்க. அப்போ வந்து உடனே எதிர்வினை பார்த்தீங்களா, வைக்க வேண்டிய இடத்துல தான் வச்சுக்கிறாங்க. எதிர்கால பிரதமர், அது ரொம்ப வருஷமாக அவர் எதிர்கால பிரதமராகவே இருக்கார் ராகுல் காந்தி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை கொடுக்காம போன நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி அதை சுட்டி காட்டியிருந்தார்கள். அப்போ இன்னொருத்தர் கேட்டார், ஆ நீங்கள் வந்து இது மாதிரி இன்னாரை விட இன்னார் கார்த்தி சிதம்பரம் வந்து இவ்வளோ சொத்து சேர்த்துட்டாருன்னும் போது நீங்கள் உடனே பொங்கி எழலையா அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், கரெக்டுங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இன்னென்ன செக்ஷன்லாம் நான் போடல, அது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி என்னை பற்றி ஒருத்தர் அவதூறாக பேசியிருக்கார், ட்விட்டரில் எழுதியிருக்கார் அப்படின்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். போலீஸில் வந்து அவங்க செக்ஷனை போட்டாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. நான் இதுக்கு நடுவில் போகல, கம்ப்ளைண்ட் கொடுத்ததோட என் வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னாரு. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவில் மலையாள மனோரமா பத்திரிகைக்கு எதிராக ஒரு அவதூறு வழக்கு, அதையும் குவாஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி வந்து யூடியூபர்ஸோ இல்லை சோசியல் மீடியாலேயோ அவதூறு அப்படின்னு சொன்னால் சட்டம் தன் கடமையை செய்யட்டும், கேஸ் போடுங்க, அதுல வந்து அவங்க வந்து குற்றம் செய்தார்கள்னு சொன்னா தண்டனை கிடைக்கட்டும். நான் ராகுல் காந்திக்கு ஒரு நீதி, மற்றவங்களுக்கு ஒரு நீதியா? ராகுல் காந்தி அவதூறு பேசினார், ஒரு கம்யூனிட்டியை வந்து தவறாக பேசினார் அப்படின்னு தானே கேஸ் போட்டாங்க. அப்ப அதே அவதூறு அப்படின்னும் போது அவரை பிடிச்சி உள்ள வைக்கணும்ல, ஏன் அவரெல்லாம் வைக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப சாதாரண மனுஷன் அப்படின்னா அவனுக்கு ஒரு சட்டம், நீங்க எம்பியா இருந்தா, கட்சி தலைவராக இருந்தா, பர்மனன்ட் எதிர்கால பிரதமராக இருந்தா அவங்களுக்கு ஒரு சட்டமான கேள்வி தானே கேட்பாங்க.
ஸோ அதனால நீங்க அவதூறுன்னு நினைச்சீங்கன்னா கேஸை போடுங்க, கோர்ட்ல நடக்கட்டும். கோர்ட்ல வந்து அவங்க கில்ட்டின்னு சொன்னாங்கன்னா உள்ள போடுங்க. அதுக்கு முன்னாடியே உள்ள போடுறது அப்படின்னா அப்போ செல்வாக்கு இருக்கவங்க என்ன ஒன்றா பண்ணுவாங்க, செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொன்னா உள்ள போய் உக்காரணும் அப்படின்ற அந்த சட்டத்தின் நடைமுறை மீதே மக்களுக்கு சந்தேகத்தை உண்டாக்கிவிடும். அது ரொம்ப ரொம்ப தப்பு.
சவுக்கு சங்கர் அவர்கள் மீது ஏற்கனவே ஒரு குண்டாஸ் போடப்பட்டிருந்தது. அது சட்டத்தின் வழி நீங்க சொன்ன மாதிரி ரத்து பண்ணிட்டு முடியிறப்ப மறுபடியும் ஒரு குண்டாஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுவும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. தொடர்ந்து சவுக்கு சங்கரை டார்கெட் பண்றாங்களே, என்ன காரணம் சார்?
அந்த பதவி, செல்வாக்கு இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் அப்படி மெக்னானியஸாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நமக்கு பழைய கதைகள் நிறைய இருக்கு, அதெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்க வேண்டாம். அது ராஜா காலத்து கதைகள், பஞ்சதந்திர கதைகள் அப்படின்னு. இப்போது நீங்கள் குண்டாஸ் போட்டிருக்கீங்க, அதை வந்து குவாஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினேழு எஃப்ஐஆர் எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொன்றா அவரும் வந்து பெயில் வாங்கிட்டு வராருங்க. சொல்ல போனால் இந்த குண்டாஸில் வந்து இன்டர்ம் ரிலீஃப் கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட்டில், till such time the matter is decided by the high court அப்படின்னு. ஹை கோர்ட்டில் அதை குவாஷ் பண்ணிட்டாங்க. குவாஷ் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் அடுத்தது இன்னொரு குண்டாஸ் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ பட்டவர்த்தனமாக தெரியுது. அந்த ஒரு தனி மனுஷனை நீங்கள் வெளில விடக்கூடாது, உள்ளே உட்கார வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறீங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட கன்சிடரேஷனில் அந்த கேஸ் இருக்குங்க, அதை ஒத்தி வச்சிருக்காங்க அடுத்த வாரத்துக்கு. அப்போ என்ன பதில் சொல்லுவாங்க? கஞ்சா வைத்திருந்தால் அந்த கேஸ் இருக்கு, அதனால குண்டாஸ் போட்டாஸ் அப்படின்னு சொன்னா, அப்போ இது வரைக்கும் கஞ்சா கேஸ்ல மாட்டின எத்தனை பேர் மேல குண்டாஸ் போட்டுக்கிறாங்க? அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அதெல்லாம் இன்கன்வீனியன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லுது. நிச்சயமா ஆர்கியூ பண்ணுவாங்க கோர்ட்ல, இவங்க தரப்பு வழக்கறிஞர் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அங்க எக்கு தப்பா போய் மாட்டிக்கின்னு முழிக்கும் போது ஒருவேளை இந்த குண்டாசும் குவாஷ் செய்யப்படுகின்றது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சி வி சண்முகம் அவர்களுக்கு எதிராக போட்ட கேஸ்லயே கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி போலீஸ் ஃபோர்ஸை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறதா லைவ் லாவில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமா அந்த பப்ளிக் பெர்செப்ஷன் அப்படின்றத போய் தாக்குதா இல்லையா? ஓ, நீங்க சொல்லலாம் இந்த இன்ட்ரிகசிஸ், நியூவன்சஸ் இதெல்லாம் மக்களுக்கு போய் இவ்வளோ டீட்டெயிலாக யாரும் பார்த்துருக்கிறதுக்கு டைம் கிடையாதுங்க. சவுக்கு குண்டாஸ் போட்டாங்களா? போட்டாங்க. என்ன பண்ணாங்க? கோர்ட்டில் ரத்து பண்ணிட்டாங்க. மறுபடியும் என்ன பண்ணாங்க? மறுபடியும் குண்டாஸ் போட்டாங்க. ரத்து ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏங்க இவங்க பாட்டி கேஸ் போட்டுனே இருக்கிறாங்க, ரத்து பண்ணினே இருக்கிறாங்க, தேவையில்லாமல் ஏன் இந்த ஆளை போட்டு டார்ச்சர் பண்ணின்னு இருக்கிறாங்க? ஏன்னா people always go with underdog. அது புரிய மாட்டுது அரசியல்வாதிகளுக்கு. நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, அவதூறு அப்படின்னா கரெக்ட், அவதூறு கேஸ் நடத்துங்க. நடத்திட்டு உங்க பக்கம் நியாயம் இருக்கின்றது, பாரு சார் இது மாதிரி பெண் காவலர்களை பத்தி இது மாதிரி பேசியிருக்காரு சார் அப்படின்னா தண்டனை வாங்கி கொடுங்க. அந்த தண்டனை வாங்கி அவர் உள்ள போயிட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா அவருடைய கிரெடிபிலிட்டின்றதே ஒண்ணு இல்லாம போயிடும். புரியுதுங்களா?
கேஸே நடத்தாம நீங்க உள்ள வைக்கும் போது யாரா இருந்தாலும் அவங்க தான் ஹீரோ ஆயிடுவாங்க. வேற கேஸ் நடத்தி அதுக்கப்புறம் கில்ட்டின்னு சொல்லி நீதிமன்றம் மூலமாக நீங்க சிறைக்கு அனுப்பும் போது பார்த்தீங்களா, கோர்ட்டே சொல்லிச்சு அவர் கில்ட்டின்னு. இதானேங்க. இப்போ அந்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஊழல் வழக்குன்னு சொல்லுவாங்க. கோர்ட்ல கேஸ் நடந்த வரைக்கும் ஆ நான் நிரபராதி, அதுவும் வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போறாங்கன்னா அப்படியே ஜாலியா கை காமிப்போம், பார்த்துருக்கீங்கல்ல. ஆனா கோர்ட்ல தீர்ப்பு வந்த பிறகு கில்ட்டின்னு ஆயிட்ட பிறகு அப்படியே அந்த காத்து போன பலூன் மாதிரி ஆயிரும். ஜெயலலிதா அவர்களே எடுத்துக்காங்களேன், அந்த வழக்குகள் நடந்து கொண்டிருந்த வரைக்கும் சொல்ல போனா அவங்க வந்து முதலமைச்சராக கூட ஆனாங்க, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் வச்சாங்க, இதெல்லாம் நடந்தது. என் மீது போடப்பட்டது பொய் வழக்குகள் இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தீர்ப்பு வந்த பிறகு அந்த அப்பீல்ல அவங்க அக்விட் ஆகிற வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலத்துல ஒண்ணுமே பேச முடியல. ஸோ அதைத்தான் நான் சொல்றேன், நீங்க நீதிமன்றத்துல குற்றத்தை குற்றச்சாட்டை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுங்க. அதை விட ஒரு சுலபமான வழி உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து ஜெயில போட்டு அவரை வெளில வரவே விடக்கூடாது அப்படின்னு பண்ணும்போது அப்ப ஆட்டோமேட்டிக்கா சிம்பத்தி அந்த பக்கம் தான் போகின்றது. ஸோ அந்த பக்கம் எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பத்தி போதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு எதிரான அதிருப்தி வந்து நிற்குது. இன்னைக்கு தெரியாது பார்த்தீங்களா, அந்த மக்கள்லாம் எங்களுக்கு ஆதரவா இருக்காங்க, போன தடவையோட நாங்கள் இப்போ தடவை ஒட்டுக்கா நாற்பதும் ஜெயிச்சிட்டோம், இருபத்தி ஆறுல ஜெயிக்கணும்ல, அது இருக்குல்ல. அந்த அண்டர் கரண்ட்னு சொல்லுவாங்க மக்களுடைய அந்த அதிருப்தி அப்படின்றது. அது வந்து இயர்ஸ் டு the ground இருந்தால் மட்டும்தான் புரியும். இன்னைக்கு அந்த ஒரு பெரிய டிஸ்கனெக்ட் இருக்கின்றது திமுகல.
சவுக்கு சங்கரை ஹீரோவாக மாற்ற முயற்சி செய்கிறது திமுக நம்ம நினைச்சுக்கலாம்.
ஆயிட்டார் அவரு, இதுக்கு மேல என்ன ஆவறது, ஆயிட்டார் அவரு.
ஓகே
சொல்ல போனா அவர் வந்து திமுகவுக்கு நன்றி சொல்லணும் வெளில வந்த பிறகு. என்னை வந்து இவ்வளோ பெரிய லெவல்ல இந்தியா முழுக்க வந்து என்னை ஒரு ஹீரோ ஆக்கியிருக்கீங்க அப்படின்னு நன்றி சொல்லலாம், தப்பே கிடையாது.
சார், ஒரு பக்கம் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இயக்குனர் ப ரஞ்சித் அவரோட தங்கலான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த சமூக வலைதள பதிவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, டீ கொடுக்குற அந்த பிளாஸ்டிக் கிளாஸ் இருக்கு, அது கூட ஒரு நவீன தீண்டாமை தான் அப்படிங்கிற மாதிரியான பதிவு போட்டிருந்தார் சார். அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இதுக்கு நிறைய பேர் வந்து கவுண்டர் கொடுத்துருந்தாங்க சமூக ஊடகங்கள்ல. அதுல ஒருத்தர் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு, கரெக்ட், டீ கடையில மட்டும் இல்லை ஆஸ்பத்திரியில கூட வந்து தீண்டாமை இருக்கின்றது. இந்த கொரோனா காலத்துல போனா டாக்டர்கள்லாம் வந்து என்னோட பேசுறதுக்கே பயந்துக்கின்னு மாஸ்க் போடுனாங்க, அவங்களும் மாஸ்க் போட்டுக்கினாங்க. அது என் நான் பேசும்போது என்னுடைய மூச்சு காத்து கூட அவங்க மேலே படக்கூடாதுன்றதுக்காக மாஸ்க் போட்டுக்கினாங்க. அதுக்கப்புறம் என்னை தொடணும்னா கையில் க்ளவுஸ் மாட்டிக்கினாங்க.
என்ன தொட்டுட்டு அந்த கிளவுஸை தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தரை தொடும்போது இன்னொரு கிளவுஸ் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊசி போடும்போது எனக்கு குத்தின ஊசி இன்னொருத்தருக்கு குத்தக்கூடாதுன்ட்டு புது ஊசி. இதெல்லாம் தீண்டாமையா அப்படின்னு சும்மா காமெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு பதிவு போட்டிருந்தார்.
சி, இது வந்து இந்த பிளாஸ்டிக் கப்பு அப்படின்றது வந்து எதற்காக வந்ததுன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க ஒரு சில டீ கடைகளில் அந்த டீ கிளாஸை எப்படி கழுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு டெக்ஸா மாதிரி இருக்குங்க, அதில் தண்ணி இருக்கும். டீ குடிச்சிட்டு இது பண்ண உடனே அந்த மிச்சம் இருக்க டீயை அப்படி கீழே ஊற்றிட்டு அதை அப்படியே என்ன பண்ணுவாருங்க, அந்த இதில் டேக்ஸால போட்டு அதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி இருக்குங்க, அதில் கழுவுவார். அதுக்கப்புறம் டீ போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சுடு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கலக்கி கீழே ஊற்றுவாருங்க. இது என்ன ஆகும், ஒரு ஐம்பது கிளாஸு அறுபது கிளாஸு கழுவின பிறகு இந்த தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் வந்து தண்ணியை பிடிச்சி வைப்பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு அது ஹைஜீனிக் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த சுத்தம் அப்படின்ற விஷயத்தை தான் இதில் பார்க்கணுமே தவிர இதில் போய் தீண்டாமை அப்படின்னா, அப்போ இந்த இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு மட்டை எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னு அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ தானே. அப்போ அதெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அதாவது உண்மையான தீண்டாமை எங்க இருக்கின்றதோ அங்கு இவர்களுடைய போராட்டம் இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு நீங்க இதெல்லாம் வந்து தீண்டாமை தீண்டாமை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இரட்டை குவளை முறை. நீங்க அந்த பேப்பர் கப்பை விடுங்க. சமீபத்தில் வந்து அந்த சர்வம் தாளமயம் அந்த படத்தில் அதை சொல்லியிருந்தாங்க. அண்டு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நியூஸ் எயிட்டீன் சேனல் நினைக்கிறேன், அவங்க தான் ஏதோ ஆர்டிஐ அப்ளை பண்ணும்போது தமிழகத்தில் இத்தனை கிராமங்களில் வந்து தீண்டாமை நடைமுறையில் இருக்கின்றது அப்படின்னு தகவல் கொடுத்ததா போட்டிருந்தாங்க. அப்போது ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட வச்சிருக்காங்க. ஸோ உண்மையான தீண்டாமை எங்க இருக்கின்றதோ அங்க நம்ம போராட்டம் பண்ணணுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த பேப்பர் கப்போட சண்டை போட்டிருந்தோம்னு சொன்னா அட்டக்கத்தி எடுத்துட்டு நிழலோட சண்டை போடுற மாதிரி. இந்த அட்டக்கத்தின்னு சும்மா சொன்னே தவிர அவர் படம் எடுத்தாருனத்துக்காக நான் சொல்லலை. எங்க நமது குரல் ஒலிக்க வேண்டுமோ அங்க ஒலிக்கணுங்க. இந்த பேப்பர் கப்போட நீங்க சண்டை போட்டுனுக்கிறீங்க. இப்ப இந்த வழுதலம்பேட்டில் கோயிலுக்குள்ள விட மாட்டேன் நாங்க, இதுக்கு குரல் கொடுக்கணுமா வேணாமா? எனக்கு அது பதில் சொல்லுங்க. இதுதானங்க நியாயமா குரல் கொடுக்க வேண்டியது. எப்படிங்க காலையில ஒருத்தர் மத்தியானம் ஒருத்தரா இது மாதிரி எப்படி வந்து நீங்க செக்ரிகேட் பண்ண முடியும்? எல்லாரும் ஒரே நேரத்துல போனோம், அதுக்கு நீங்க வந்து அனுமதி வாங்கி கொடுங்க, ஹெச்ஆர்என்சியில பண்ணுங்க, இதெல்லாங்க கேட்கணும். இதுதானங்க நம்ம உரிமை. ஆனா இதை விட்டுட்டு பேப்பர் கப்புன்னு சொல்லி நிற்கிறீங்க. பேப்பர் கப்பு எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு தெரியும் இல்லையா? ஹைஜீன், அதனால தான். ஆனா அதை விட்டுட்டு நீங்க எங்க போராடணுமோ அதை சி அவருடைய படங்களை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா எனக்கு வந்து இப்போ சமீபத்தில் வந்து அசுரன் படமாகட்டும், இல்லை அந்த பரியேறும் பெருமாள் ஆகட்டும், இல்லை இல்லை அவருதுன்னு சொல்லலை, மொத்தத்தில் சொல்கிறேன், அந்த பரியேறும் பெருமாள் ஆகட்டும், இல்லை வந்து அசுரன் ஆகட்டும், இந்த மாதிரி படங்கள், ஈவன் இந்த மாமன்னன் படமாகட்டும், இதிலெல்லாம் வந்து நிதர்சனத்தை காட்டுகின்றார்கள்.
இல்லை, அசுரன் வெற்றிமாறன் சார். ஓகே,
நான் சொன்னேன் இல்லையா, அந்த அட்டக்கத்தி நிழல் சண்டை அது இல்லை. உண்மையான அடக்குமுறை, அந்த வன்கொடுமைகள் எங்கு நடக்கின்றது, அப்படின்றத வந்து அப்படியே காமிச்சிருந்தாங்க. அப்படி பூசி முழுகாம இல்ல வேற பக்கம் டைவர்ட் பண்ணாம காமிச்சிருந்தாங்க. கரெக்ட். இப்ப இந்த மாமன் படம், மாமன்னன் படத்துல பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து அவர் வீட்டுல பன்றி வளர்ப்பாருங்க. அதை ஒரு குறியீடா நான் பாக்குறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முயல், ஆடு, மாடு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டியூவல் பர்பஸ்ன்னு சொல்லலாம். இப்போது மாடு வளர்க்குறோன்னா பாலுக்காக வளர்க்கலாம், அதுக்கப்புறம் அந்த காளை மாடு வந்து வயல் வேலைக்காக வளர்க்கலாம். அதுக்கப்புறமா அது வேற விஷயம், வயசான பிறகு அதை விட்டு தள்ளுங்க. இது ஒன்று. அதே மாதிரி ஆடு அப்படின்றது வந்து ஆட்டுப்பால் கிராமங்களில் சாப்பிட்றாங்க, அது குட்டி போடும். இந்த ஆடு மூலமாக குட்டி வளர்த்து குட்டி பெருசாகி வளர்க்கலாம், அதை விற்கலாம், காசு பார்க்கலாம் அப்படின்றதுக்கு. கோழியும் அதே மாதிரி தான், முட்டை போடும், கோழி குஞ்சு வரும், கோழி பெருகும், கோழியை விற்கலாம், இப்படி. அதுக்கப்புறம் அதை வேணும்னா அதை வந்து வெட்டி சாப்பிடலாம், இப்படி டியூவல் பர்பஸ். ஆனால் பன்றியை நீங்கள் எதுக்காக வளர்க்குறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரே பர்பஸ் தான் இல்லையா? ஸோ அதை ஒரு குறியீடாக வச்சிருக்காரு. எத்தனை பேருக்கு அது புரிஞ்சுட்டு இருப்பாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ அதெல்லாம் நான் வரவேற்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த நிதர்சனங்கள், இந்த உண்மையோடு போராடுவது, இதெல்லாம் திரையோடு நிறுத்தி கொள்வதா இல்ல களத்துல செய்வதா? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்க போர்ட்ரே பண்றீங்க, எங்க பிரச்சனை இருக்குது, எதன் மூலமாக பிரச்சனை வருகின்றது அப்படின்றதெல்லாம் வந்து உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கிறீங்க, சந்தோஷம். ஏன்னா இது நாள் வரைக்கும் வந்து இது மாதிரி அடக்குமுறை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவங்க தான் பண்ணிட்டு வந்தாங்க, இவங்க தான் பண்ணிட்டு வந்தாங்க, இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் வந்து உண்மையான பிரச்சனைகள் எங்க இருக்கு அப்படின்றத காமிக்கிறாங்க,
அது மாரி செல்வராஜோட படமா இருக்கட்டும்.
ரைட்டா?
ஓகே
ஆனால் அத்தோட நிறுத்திக்கணுமா? சினிமால மட்டும் காமிச்சா போதுமா? ஏன்னா கலைஞர்களுக்கு சமூக கடமை வேணும்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வேணும், டீ கடைக்காரங்களுக்கும் வேணும், ஆட்டோக்காரங்களுக்கும் வேணும், சைக்கிள் ரிக்ஷா ஓட்டங்களுக்கும் வேணும். இப்போ சைக்கிள் ரிக்ஷா எங்கேயும் இல்லை. இந்த மாதிரி எல்லாருக்கும் சமூக கடமை வேணும். அது இல்லாம யாரும் இருக்க முடியாது. அப்போ சமூகத்துல நம்ம கடமையாற்றணும். அதை விட்டு இப்படி சினிமாவில் மட்டும் காமிக்கிறோம், பேப்பர் கப்பை ஓடிக்கிறோம் அப்படின்னா அது ஏற்றுக்க முடியாது.
சார், பல விஷயங்கள் சார் இன்னைக்கு நம்முடைய jambavan அரங்கிற்கு வருகை தந்து நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி பிரபாகர்.
நன்றி சார்.